அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து சுக்ரன் ஆறாம் இடமாகிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் நுழைகிறாருங்க சுக்ரன் ஆறில் நுழைவது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது எனவே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியாக புதனுடனும் செவ்வாயுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க இது ஒரு விதத்தில் ராஜ கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கரன் வந்தாலும் அவர் விரயஸ்தானத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார் எனவே விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு மங்கள காரகனான செவ்வாயுடன் இணைந்து பஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சுக்கரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அமருகிறார் என்றால் சுக்ரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையிலும் சுக்ரன் சமகிரகமாக கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவே இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக விருச்சகராசியில் ஆட்சிப இழந்து நுழைய சுக்கரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம் ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறாருங்க சுக்கரன் ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய பொன்னான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற செயல்படுபவர் தான் சுரன் மனித வாழ்வில் திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அபரிவிதமாக கொடுத்து மனித வாழ்வையே அலகிலாக புரட்டி கூடக்கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் சுக்ரன் அப்படிப்பட்டவர் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சிப்பேட்டில் நுழைவதால் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சில தடைகள் ஏற்பட்டாலும் மற்ற இடங்களில் மிக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க அதிலும் குறிப்பாக இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது சுக்கரனின் பார்வையில் புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சூரியன் சந்திரன் பகை கிரகங்களாக இருக்கின்றன கன்னிராசி அவரது நீச்சவீடாகவும் மீனராசி அவர் அவரது உச்சவீடாகவும் ரிசவம் துலாம் ஆகிய ராசிகள் அவரது ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது தற்போது துலாம் ராசியில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கரன் அவரது அமகிரகமாக உள்ள சு செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சகராசிக்குள் நுழைகிறார் எனவே இந்த தருணத்தில் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க ஏனென்றால் உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு வேலைக்கு ஒன்று விண்ணப்பம் செய்கிறார் அந்த வேலையானது ஒரு மணி கூடிய வேலையாக பார்க்கப்படுகிறதுங்க அதாவது ஏலம் முடிந்து இடக்கூடிய மணியை ஒழிக்கக்கூடிய நபருக்கான வேலை வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது நிரந்தர வேலை வாய்ப்பு என்பதால் பலர் இந்த வேலைக்காக விண்ணப்பம் செய்கின்ற இருக்கின்றனர் செய்த பலரில் இந்த நபரும் ஒருவராக இருக்கிறாருங்க அவர் அந்த வேலைக்காக செல்லும் போது அவரிடம் சரியான தகுதி படிப்பு போன்றவை இல்லை என்று அவருக்கு அந்த வேலை கொடுக்காமல் நிராகரிக்கப்படுகிறது இதை பார்த்தவுடன் அந்த நபர் துவண்டு போகவில்லை உடைந்து போகவில்லை தனக்கு என்ன வரும் என்ற இதை பற்றி சிந்திக்கிறார் அப்படி சிந்தித்த நபர் தனக்கு வரக்கூடிய ஒரு தொழில் ஒன்றை சிறிதாக மூலதனம் கொண்டு அவர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாருங்க வேலை பார்க்காமல் தனது சொந்த காலையிலே தன்னுடைய அறிவு பயன்படுத்தி தன்னுடைய தொழிலை மிக அபிவிருத்தியாகவும் நேர்த்தியாகவும் நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் அவருடைய முயற்சி மிக பக்கபலமாக வெற்றியை தேடி தருகிறது சில பல வருடங்கள்ல அவர் மிகப்பெரிய தொழில் அதிபராகி விடுகிறாருங்க அப்படி தொழில் அதிபரானதற்கு பிறகு அவர் அந்த தேர்வு நடத்திய நபரிடம் சென்று நீங்கள் என்று அன்று என்னை நிராகரிக்கவில்லை என்றால் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தொழிலதிபராக மாறி முடியாது என்று சொல்கிறாரு இதை பார்த்ததும் தகுதி தேர்வை அந்த நபர் வருத்தப்படுகிறார் தகுதி இல்லை என்று ஒதுக்கிய ஒரு நபர் பெரிய வளர்ச்சி மீறி வளர்ந்து விட்டார் என்று வருத்தப்படுகிறதா இன்னொரு உதாரணமாக ஒரு தனியார் துறை ஆசிரியர் வேலை வாய்ப்பானது அறிவிக்கப்படுகிறது அந்த வேலைக்கு பல நூறு பேர் விண்ணப்பம் செய்கின்றனர் அதில் ஒரு நடுநிலையான திறன் பெற்ற ஒரு நபர் விண்ணப்பிக்கிறாருங்க அவருக்கு எல்லா கல்வி தகுதியும் இருக்கிற ஓரளவிற்கு அவருடைய தலைமையும் வெளிப்படுத்துகிறார் இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது ஏனென்றால் போதிய அளவிற்கு திறன் இல்லை என்று அவருக்கு வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் தொடர்ந்து படிக்கிறார் பல பயிற்சி நிறுவனங்கள்ல பயிற்சி பெறுகிறாருங்க அப்படி பயிற்சி பெற்றவர் அரசு நடத்தும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியராக இப்படி தனியார் துறையில் நிராகரி அந்த நபரின் வேலை வாய்ப்பானது அரசு வேலைக்கு ஊன்றுகோலாக பார்க்கப்படுகிறது ஒருவேளை அந்த நபருக்கு அந்த தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கிடைத்திருந்தால் போதிய அளவிற்கு பயிற்சி எடுக்க நேரம் இருந்திருக்காது போயிருந்திருக்குங்க இதே போன்றுதான் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் இறக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பும் நிரந்தரமான வளர்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது என்பதை சுக்ரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி விடான ராசியில் அமர்வதால் உறுதிப்படுத்துகிறார்கள் எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவவிட்டு விட வேண்டாம் சுக்கரனின் அமைப்பு இப்படி வலுவாக இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது மிதன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ரூணரோக சத்துருஸ்தானத்தில் மிக வலுவாக ராசியின் அதிபதியும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல அவர்களுடன் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கரன் வருவது நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாக அவர் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது அவ்வளவு நன்மை கிடைக்காது ஆறில் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படாதுங்க இருந்தாலும் சில விஷயங்கள்ல மறைமுக தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது உங்களுக்கு எதிராக சிலர் சூழ்ச்சி செய்வது உங்களுக்கு தெரியாமலே இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அதிலும் குறிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல்வேறு விஷயங்கள்ல கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை ஏனென்றால் விரய ஸ்தானத்தை அதீதமாக பார்க்கிற ஆருங்க விரயஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் அதீதமாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வு இருங்க உதோக ரீதியாக ராசியின் அதிபதியான புதனனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருப்பவர் சனி அவர் சாதகமாக இருப்பதால் பெரிய அளவிற்கு இல்லை எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தொழில் உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்லாது தொலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கிறாருங்க அப்படிப்பட்ட சுக்கரன் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் ஆனால் அவர் ஆறில் அமர்வதால் அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உங்கள காரகனான செவ்வாயுடன் செஞ்சரிப்பதால் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் புதிதாக சொத்து நிலம் வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு வலுவாக லாபத்தில் எதிர்பார்ப்பு ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மிதன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக இனிதாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை